அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அஞ்சு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு அஞ்சு ஹெச்பி மோட்டார் கரண்டில் ஓடுற அளவுக்கான அதே வாட்டர் டெலிவரி நம்ம இன்னைக்கு எடுத்து கொடுத்துருக்கோம். பொதுவாக சோலாரில் நம்ம வந்து கரண்டில் எடுக்கிறதுக்கு ஈக்குவலண்டாக நம்ம தண்ணி எடுத்துக்க முடியும். ஸோ பீக் ஹவர்ஸில் நமக்கு தேவையான பவர் சப்ளை கிடைக்கும் அப்படின்ற நேரத்தில் சேம் அவுட்புட்டு, அதாவது நம்ம இபியில் எவ்வளோ பவரில் எவ்வளோ டெலிவரி எடுக்க முடியுமோ அதே வாட்டர் டெலிவரியை நம்ம சோலார்லேயும் எடுத்து கொடுக்க முடியும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் குப்பம் ரோடு எலுமிச்சங்கிரி அப்படின்றதான கிராமத்தில் இரநூறு அடி மோட்டார் இறக்கி கொடுத்துருக்கோம். அஞ்சு ஹெச்பிக்கான solar water pump system complete பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல வழக்கம் போல் ஏழு அடி உயரம் கொண்டதான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே பேனல் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் கிலோவாட்டுக்கான சோலார் பேனல், குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலையும் அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் விவசாய இடத்துல பயன்படுத்தியிருக்கோம். விவசாய இடத்துல சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட் இடி, மழை, மின்னல் இது மாதிரியான இயற்கை சீற்றங்களுக்கு பாதுகாப்பாக இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்களோட ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். கரண்டில் மாதிரியே சோலாரில் வந்து நல்ல அவுட்புட்டு, நல்ல தண்ணி எடுத்துக்க முடியுமா அப்படின்றது எல்லாருடைய கேள்வியுமாக இருக்கும். இந்த விவசாய லேண்டை பொறுத்தளவில் நமக்கு வாட்டர் சோர்ஸை பொறுத்தளவுக்கு போரில் வந்து வாட்டர் வந்து சர்ப்ளஸாக நல்லாவே இருக்குது. ஸோ அவுட்புட்டு அப்படின்றதுல நம்ம வந்து ஃபைவ் ஹெச்பி சிஸ்டம் பண்ணியிருக்கோம். இரநூறு அடியில் மோட்டார் வச்சுருக்கோம். ரெண்டு இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி நல்ல ஃபுல் ஃபோர்ஸாக நல்ல டெலிவரி கிடைக்கிற வகையில் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இந்த லொக்கேஷனை சார்ந்து இருக்கக்கூடிய விவசாய லேண்ட் எல்லாமே நெல் விவசாயம் தான் பண்ணுறாங்க. நாங்கள் கூட நிறைய போர்வெல்லில் பார்த்தோம். நல்ல போர்வெல்ல இருந்தே நல்ல டெலிவரி வந்து பக்கத்தில் இருக்கிற நிறைய விவசாய லேண்டில் நாங்கள் கவனித்தோம். ஸோ இந்த விவசாய லேண்ட்லேயும் நல்ல அவுட்புட் எங்களால் கொடுக்க முடியுன்ற நம்பிக்கையோடு இந்த ப்ராஜெக்டை இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் குப்பம் ரோடு எலுமிச்சங்கிரி அப்படின்றதான கிராமத்தில் ரோட்டடியாக தான் அந்த சைட் அமைஞ்சிருக்கு. ஏ டு செட் ஒரு ஃபுல் செட்டப்போட சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த ப்ராஜெக்டை பண்ணி கொடுத்துருக்கோம். தமிழ்நாடு முழுவதும் விவசாய சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் எங்களோட மோட்டார் மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட பண்ணி கொடுக்குறோம். இதுபோல் சோலார் செட்டப்பு உங்கள் விவசாய இடத்துலையும் அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எங்கள் ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான உத்தரவாதம், நீடித்த உழைப்பு எல்லாமே இருக்கிற வகையில் எங்களோட ப்ராஜெக்ட் அமைச்சு கொடுக்குறோம். உங்கள் இடத்துல இது போல் அமைக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.